வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது ஆல்மோஸ்ட் எண்பத்தி நான்காயிரம் எழுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் சரியதுக்கான வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஒன்றாம், பத்து கிராம் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரமா இன்னைக்கு விலை மாற்றமின்றி காணப்பட்டாலும் இந்த ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் வந்து ரொம்பவே அதிகபட்சமான விலை தான். இதே நேரத்தில் இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம், சவரன் விலை நம்மளுக்கு எண்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுற விலையில அரை பவுன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இது ஆல்மோஸ்ட் எண்பத்தி நாலாயிரத்தி தொட்ட காரணத்தால மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. எண்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து குறைந்தபட்சமாக எண்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இது இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபதாம், அரை பவுனோட விலை முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பதாம், சவரன் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுற விலையில இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறுக்கும் அதே நேரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூன்றாயிரம் எழுபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தை அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக எழுபத்தைந்தாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேலேயே காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணம்.